அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி குஷ்பூ இட்லி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வெறும் இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். காப்படி உலக்கு, நாலு காப்படி உலக்கு தான் பக்கா ஒரு படி நம்ம ஊர் கணக்கு. இது காப்படி உலக்கு. காப்படி உலக்கில் ஆறு உலக்கு எடுத்து ஊற வச்சுட்டேன். கொஞ்சோண்டு கொஞ்சம் சிறிதளவு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கும் கம்மி, கால் கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டு அதையும் அந்த அரிசியும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். ஒரு அலசு அலசிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க நல்ல தண்ணியில். அதுக்கப்புறம் நம்ம ஆறு உலக்கு நம்ம போட்டதுனால ஒன்றரை உல நாலு உலக்குக்கு ஒரு உலக்கு உளுந்து போடணும். ஆறு உலக்குங்கிறதுனால ஒன்றரை உலக்கு போட்டிருக்கேன் உளுந்து. நார்மல் உளுந்து தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு சிறிதளவு வெந்தயம் ரெண்டையும் போட்டு நல்லா நார்மல் தண்ணியில் கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சா போதும். உளுந்து அரை மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப உ உளுந்து ஊறிச்சுன்னா புளிச்சு போயிடும், ஒரு வாடை வந்துடும். அதனால் அரை மணி நேரம் உளுந்து ஊறினா போதும். ஆனால் இதில் வெந்தயம் போட்டதுனால ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வைக்கிறது நல்லது. இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஆட்டுறோம், அதுக்காகத்தான் இந்த மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எப்போவும் நார்மலாக ஊற வைக்கிறதுனா அரிசியிலே வெந்தயத்தை ஊற வச்சுருவேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு உளுந்தில் வெந்தயத்தை ஊற வைக்கணும். சிறிதளவு தான் போட்டேன் பாருங்கள், பொங்கி வந்துருச்சு. இந்த வெந்தயமும் உளுந்து ஆட்ட ஆட்ட பொங்கி வந்துடுது சூப்பராக. ஃபுல்லாக வந்துருச்சு. கால் உரல் தான் போட்டேன், ஃபுல்லாக வந்துருச்சு. அதை பாதி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மீதி ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அரிசியும் அதே போல் ஆட்டி எடுத்து நல்லா உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுருங்க. காலையில் ஒரு ப பன்னெண்டு மணிக்கு தான் ஆட்டினேன், பதினொன்றைக்கெலாம் ஆட்டிட்டேன். ஆட்டினா பொங்கிருச்சு, சூப்பராக பொங்கிருச்சு. அந்த மாவை பாருங்கள் எவ்வளோ இப்படி புசு புசுன்னு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது இட்லி. நல்லா பொங்கி வந்துருச்சு. காலையில் ஊற வச்சு கரெக்டாக பதினொன்றைக்கு ஆட்டி பன்னெண்டு மணிக்கு எல்லாம் பொங்கி வந்துருச்சு. சாயந்தரத்துக்குள்ளே பொங்கி வந்துருச்சு. எடுத்து நைட்டுக்கு இட்லி ஊற்றிட்டேன். அருமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு. சில்வர் இட்லி சட்டி தான். அதில் கீழே ஆறு இட்லி, மேலே ஆறு இட்லி, ரெண்டு தட்டு தான். ரெண்டு ஈடு எடுத்துட்டாலே போதும் குடும்பத்துக்கு. போட்டு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும் இட்லி. ரொம்ப நேரம் வேக வைக்காதே, கேஸு தான் வீணாகும். பத்து நிமிஷம், அஞ்சு ஆறு ஏழு நிமிஷத்துலேயே வெந்துடுது. ஃபுல்லில் வச்சு வேக வச்சுட்டு அது எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்குறதுனா, ஒரு கரண்டியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கடையில் நான் வந்து தேங்காய் சட்னி வைக்கிறேன். அரை மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு, அப்புறம் ஒரே ஒரு வர மிளகா, பொட்டுக்கடலை, நடக்கடலை, சிறிதளவு புளி, கொஞ்சம் உப்பு, இதை போட்டு நல்லா அரைச்சிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, எண்ணெய் ஊற்றி தாளித்து ஒரே ஒரு மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா அருமையான தேங்காய் சட்னி ரெடி. இட்லி அவிச்சு நாங்களும் பாருங்கள் தேங்காய் சட்னி வச்சு கார சட்னியும் வச்சு, கார சட்னி காலையில் வச்சது ரெண்டையும் வச்சு சாப்பிட ரெடி ஆகிட்டேன். அந்த இட்லி வந்து சாஃப்டாக நல்லா இருக்குது, உண்மையிலே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்பவும் ஆட்டுறதை விட இந்த மெத்தடில் நம்ம ஆட்டுறப்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது டிஃப்ரெண்ட்டாக நம்ம போட்டு பார்க்கலான்னு தான் உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம என்ன போடுறோம்னா அந்த பொட்டுக்கடலை மட்டும் கொஞ்சோண்டு போடுறோம். மற்றபடி நம்ம எப்பவும் போடுற இதே போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. பொட்டுக்கடலை போடுறதுனால அந்த இட்லி வந்து ஒரு சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இதை வந்து இந்த மெத்தடு உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடுறேன். பார்த்து நீங்களும் பயனடைங்க. நாங்கள் சாப்பிட்டோம். நைட்டு மருமையும் நானும் என் பொண்ணு பெரிய பொண்ணு எல்லோரும் சாப்பிட்டோம். என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு கோடான கோடி நன்றி மக்களே. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம். ரெண்டு ஈடு இட்லி ரெண்டு வாட்டியை வச்சேன் பாருங்கள். கத்தியில் ஒட்டலை பாருங்கள். ஒட்டாமல் வந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஏழு நிமிஷம் ஃபுல்லில் வச்சு வேக வச்சாலே இட்லி சூப்பராக வெந்துடும். நீங்கள் வெந்து எடுத்ததுக்கப்புறம் பின்னாடி இந்த பைப்பு இருக்குது பாருங்க, பைப்பு தண்ணியை திறந்து விட்டு பின்னாடி பேக் சைடு நீங்கள் காமிச்சாலே ஒரு அஞ்சு நிமிஷம்.